என்னடே, உனக்கு லவ் பண்றதுக்கு அந்த பொண்ணை விட்டா வேற பொண்ணே கிடைக்கலையா?
நாங்க ஏதோ அஞ்சு பத்துக்கு வாசிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணுக்கு கராத்தே குன்பு எல்லாம் தெரியுமா? அடிச்சு கைய காலெல்லாம் தனித்தனியா தொங்குட்டுருவா போட்டுருக்கு. வேணாப்பா எங்களுக்கு இந்த விளையாட்டு.
ஏதோ நான் பொங்கி போடுறத சாப்பிடுறதுக்கு மூணு பேர் இருக்காங்க, அவங்களையும் இல்லாம பண்ணிடாதப்பா.
பட் what ஐ சே, இன்னைக்கு உனக்கு வேட்டை சே. இந்த கரப்பாம்பூச்சி தலையில அடிச்சு அன்னைக்கே துரத்துங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா? அவன் என்ன தத்து புத்துன்னு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்களையும் வாசிக்கிறான். எங்க வேலர அந்த முரட்டு பொண்ணு விட்டா நாட்டுல வேற எத்தனையோ பொண்ணுங்க இருக்கு.
என்னது?
ஏழைக்கேத்த எள்ளூருண்டைங்கிற மாதிரி நமக்கேத்த மாதிரி ஏதோ ஒரு வத்தலோ தொத்தலோ ஈயமோ பித்தாளையோ ஓ பூசுனதோ பூசாதோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை நீங்க லவ் பண்ண கூடாதுங்களா? ஏண்டா மண்ணோ?
ரொம்ப சரி.
அப்படி லவ் பண்ணா உங்க லட்சியத்துக்கு ஏதாவது இழுக்கு வந்துருங்களா? ஏண்டா மண்ணோ?
அதானே.
ஏனுங்க?
அடங்காத குதிரையை அடக்கிறது தான் இந்த வேலனுக்கு பிடிக்கும். அவ வீடு எங்க இருக்கு, வாசல் எங்க இருக்கு, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு என்ன பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிக்கணும். சுபா, அவ கார் நம்பர் என்ன?
T N zero seven two three four five. அண்ணே, அந்த காருக்கு சொந்தமான வீடு தானே? ஒண்ணு கவனிச்சீங்களா? இந்த வீட்டுக்கு கேட்டும் டூனு.
டேய், உள்ள எப்படிடா போறது?
கேட்ட திறந்து தானே உள்ள போகணும், திறக்காமலே உள்ள போலாங்கிறீங்களா?
டேய்,
Only you possible.
ஐயோ, நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீ பிறந்திருந்த நீ ஒருத்தனே போதும், இங்கிலீஷ்காரன் பூரா ஓடி போயிருப்பான்.
ஐயோ, no mention.
இதுதான் சுமதி வீடுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
Crossing crossing cross ஆயிருச்சுனே அண்ணே, கிராஸ் ஆயிருச்சு.
கிராஸ் ஆகட்டும் மேடம், நான் குட்டியா போட்டுறேன்.
Follow follow follow.
ஏய், பின்னாடியே வால் பிடிச்சிட்டு அலையாம இறங்கி அந்த கூர்க்கா கிட்ட அம்மா எங்க போகுதுன்னு கேளு. அம்மா போகிற இடத்துக்கு அவங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடலாம். எப்படி?
Very good, you great. Gurkha, Sumathi where going?
டேய் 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 சிகப்பு சட்டை,
ஏன்டா கத்துற?
டேய் சிகப்பு சட்டை, காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சுட்டு போறாயா?
என்ன வேணும்?
இதான் என் பாலு டிகாஷன் சக்கரை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் கொடுப்பாங்க.
ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிருவாங்க, நம்ம பொங்கி திங்கணுமா? என்னங்கடா உங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்?
யோ, என்னையா சதி திட்டம் மாத்திட்டுறீங்க? முணு முணுட்டு. நான் அப்பவே வீட்டுல சொன்ன நல்ல காப்பி போட்டு தரேன், யாராவது கேட்டீங்களாப்பா?
கொஞ்சம் சும்மா இருக்க. நீ போடுற சத்தத்துல வர்றவங்க வராம போயிடுவாங்க. ஏற்கனவே லேட்டு.
அப்ப மத்தியானம் சாப்பாட்டு இங்கே சாப்பிட்டு போயிடலாம்ப்பா, ஆர்டர் பண்ணிருப்பா. இவன் சோத்த தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சுப்பா.
செத்து போச்சுன்னா அடக்கம் பண்ணிட்டு சும்மா இருடா, பேசாத.
சாரி
சாரி இல்ல, ஜீன்ஸ், ஸ்ட்ரெச் ஒயிட் ஜீன்ஸ்.
அப்படி போட்டு தாக்குங்கம்மா. எப்பா நீ உன் வேலையை கவனி, நாங்க எங்க வேலையை கவனிக்கிறோம்.
ஐயோ,
Oh, nice dress.
ஓ, சட்டை மேல எவ்வளவு buttons.
Excellent, superb.
Please madam, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? அந்த ஆள் என்ன பெரிய சாதனை பண்ணிட்டான். ஒரு மூங்கு குச்சி ஓட்டை போட்டு ஒரு மணி நேரமா ஊத்திட்டு இருக்கிறான் அந்த பல்பு தலைய. அவனுக்கு போய் கிஸ் அடிக்கிறீங்களே. நம்ம ஆள் கை பாருங்க சவச்சவான் இருக்கு. இங்க ஒண்ணு அடிங்க.
கொஞ்சமாவது டீசன்சி இருக்கா?
கனிஞ்சு வர நேரத்துல காரியத்தை கெடுத்துப்பா. சோத்து கை நீட்ட.
Stop it.
No dungeon girl.
போடா கேனா கூணா.
இது பாருங்க, இசையை ரசிக்க தெரியணும், இல்ல ரசிக்கிறவங்கள மதிக்க தெரியணும். Mind it. வாங்கடி.
டேய் இருடா, எந்த கட்சிடா நீ?
Yes.
போறாளே.
போயிட்டாளா? எங்கடா போற? பில்லு யாரும் கொப்பனா கொடுப்பான்?
டேய், பில்லா முக்கியம்.
ஆமா, பில்லு தான் முக்கியம். இல்லைன்னா நம்ம வெளியே போக முடியாது. மியூசிக்க பத்தி பேசுறா,
இதுல இருந்து என்ன தெரியுது? அவளுக்கு மியூசிக் பிடிக்குது. நாளைக்கு பார்.
அண்ணே வந்துருச்சு வந்துருச்சு.
அதுக்கேண்டா எந்திரிச்சு சொல்ற? அப்படியே போக வேண்டியதுனடா.
அது இல்லண்ணே, சுமதி வந்துருச்சுண்ணே.
வேலா பாத்தி வந்துருச்சு. வேலா
எக்ஸலண்ட்.
Thank you.
நீ கூட இருக்க என்னடா குத்துற?
சாரி.
ஒன்னோ
ஏய்,
ஏய் குட்டி நாய் மாதிரி கத்தாத.
அந்த ஆயிரம் ரூபாய் எடுறி. வேலன், நீங்க ரொம்ப நல்லா பாட்டு பாடுனீங்க. இந்தாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க.
எனக்கு ஆயிரம் ரூபாயா?
ஏம்மா எங்களை என்ன பிச்சைக்கார கூட்டம் நினைச்சிட்டியா? இவர் யார் தெரியுமா?
இவர் யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா?
யார் தெரியுமா?
அண்ணன் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா?
என்னப்பா அவங்கள போய் கேட்டுட்டு இருக்க?
இல்ல சொல்லுங்கடா.
இருப்பா, யோசனை பண்றதுக்கு டைம் கொடுக்க வேண்டாமா? கிடைச்சு போச்சுங்க. வார வாரம் ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் தெருவில் பிச்சை எடுப்பாருங்க. இல்லைங்க, மொத்த குழந்தைங்களை கூட்டிட்டு போய் பாட்டு பாடி கடைசியில பஞ்சு மிட்டாய் வாங்கி கையில கொடுப்பாருங்களா? ஓஹோ, கிடைச்சா கோழி கூட பிடிப்பாருங்களா?
டேய்,
கோடீஸ்வரன்.
இவர் யாரு என்னங்கறத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. வழக்கமா யார் ரோட்ல பாடிட்டு போனாலும் அவங்களுக்கு நான் பிச்சை போடுவேன். அது மாதிரிதான் இது.
அன்னைக்கு ஹோட்டல்ல பாட்டை ரசிக்க தெரியுமான்னு கேட்டியே, ரசிக்க தெரிஞ்சா மட்டும் போதாது, பாடுறவனை மதிக்கவும் தெரியணும். இந்த
அம்மா வேணாம், நீயே வச்சுக்க. அடுத்த தெருவுல உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வரமாட்டாளா? நீ பாட மாட்டியா? அவ ஒரு ஐம்பது பைசா தூக்கி எறிய மாட்டாளா? வேணாம் வச்சுக்க. காலையில இருந்து டிபன் கூட பண்ணல, கிடைச்ச காசு விட்டு வர்றானே, நியாயமா?
Sir good morning sir. ஏதோ அவசரமா?
வாங்க மனோ, உட்காருங்க. நேத்து நைட்டு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி லாக்கப்ல வச்சிருக்கிறோம். அவன் உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றான். உங்க ஃப்ரெண்டு தான் போய் பாருங்க.
திஸ் கொண்டு ஜாவ் எங்கேயோ கேட்ட கொண்டு ஜாவ். Is it?
ஆமாடா, இந்த குரட்டை சத்தத்தை கேட்டா வேலனுடைய குரல் மாதிரியே தெரியுது.
Yes yes.
வேலா
பிரதர்.
என்னடா மனோ உள்ள இருக்கீங்க?
ஐயோ, என்னடா மூளை கலங்குற மாதிரியே பேசுறான். சார் டார்ச்சர் பண்ணிட்டீங்களா?
டார்ச்சர் பண்ணது நாங்க இல்ல, அவன் தான்.
டேய் என்னடா ஆச்சு? உள்ள இருக்கிறது நாங்க இல்ல, நீதான். எந்திரிச்சு வா.
ஆமா, தூக்க கலக்கத்துல தெரியல. டேய் மனோ, நான் ஒரு தப்பு பண்ணலடா.
வேலா,
What
sir, இவன் என் ஃப்ரெண்டு சார், நிரபராதி.
நிரபராதியா? இவன் பேரு வேலன்னு சொன்னானே.
என் ஃப்ரெண்டு நிரபராதி Velan sir.
No no, Singaravelan
ம்,
Sir. கிராமத்துல இருந்து போன மாசம் தான் வந்திருக்கான் சார். சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க. டிகாஷன் இருந்தா காஃபி போட்டே சாப்பிடலாம் சார்.
ஓகே.
ஐயோ, சாப்பிடலாங்கிறீங்களா?
நோ மனோ, உங்க ஃப்ரெண்டுங்கிறதால இப்போதைக்கு விடுறேன். வந்து கையெழுத்து போட்டு இவனை கூட்டிட்டு போங்க.
Thank you. Never forget.
டேய், கூடி வர நேரத்துல கொலைக்காதடா.
திறந்து விடையா.
Sorry, loose motion.
ஐயா, இதெல்லாம் இருக்குங்க, நல்லா இருக்கு. ஓ, பூட்டு திறக்கிறீங்களா? நான் மன்னிப்பு கேட்கறாருன்னு நினைச்சேன்.
இத பாருங்க மனோ, இவன் பல போலீஸ் ஆபீசர்களை அடிச்சு ஒரு கிரிமினலை காப்பாத்தி இருக்கிறான். ரொம்ப பெருமைப்பட்டுக்காத. இனிமே இது மாதிரி ஏதாவது தவறு நடந்தது அதுக்கு பொறுப்பு நீங்க தான்.
Yes sir.
நல்ல ஸ்மெல் சார்.
Yes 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 yes.
மனோ இனிமே வந்தா நீங்க மட்டும் வாங்க.
சார்,
இந்த மாதிரி ஆளுகளை கூட்டிட்டு வராதீங்க.
ஏன் சார்?
இவனை பார்த்தாலே பயமா இருக்கு.
Thank you.
டேய் வாங்கடா.
கூப்பிட்டீங்களா சார்?
ஒண்ணு இல்லையா, இப்ப வந்ததே ஒரு ஜந்து, அதை செஞ்ச
பின்ன பெல் அடிச்சது?
Stop stop. வேண்டாம், நாய் கடிச்சு வச்சிருச்சா? சும்மா இருங்க. வேணுங்க, சுமதி அவன் ஃப்ரெண்ட்ஸோட பக்கத்துல இருக்க ஹெல்த்துக்குள்ள போய்கிட்டு இருக்கானே.
டேய் ஒரு வண்டி தான்டா இருக்கு.
டபுள்ஸ் போயிடலாமா?
வேணாம், அங்க பாருங்கடா டம்பல்ஸ். ஓ போலமி. டேய் சிவா, அங்க போய் ஏன்டா ஏறுற? ஏய், நீங்களாம் அந்த பக்கம் போங்க.
நான் குண்டு தூக்க போறேன். குண்டால தூக்க போறேன். Cutting R saving.
மொட்டையடி.
டேய், மச மச நிக்காம ஆளாளுக்கு எதையாவது கையில எடுத்துட்டு வேலை செய்யுங்கடா.
கையில எடுத்துட்டு வேலை செய்யறது கொளுத்து வேலையா?
டேய், அது அப்படி இல்லடா, இப்படி.
எப்படிடா? எப்படி?
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு தெரிஞ்சது, நீ இப்படி பேச மாட்டடா. டேய், நல்லா செய்யுங்கடா, இல்லன்னா பூஷினி அக்கா மாதிரி ஆயிடுவீங்க. சாரி, பூஷினிக்கா மாதிரி ஆயிடுவீங்க.
அந்த பொண்ணுகிட்டே நேரடியா சொல்லியா? என்ன ஜாடையா எங்கிட்ட சொல்ற? அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகணும், நமக்கு தான் அந்த குடுப்பனையே இல்லையா? பாரு, இங்க ஒருத்தன் பர்சனாலிட்டியா இருக்கான் பாரு.
ஏய் மிஸ்டர், யார பார்த்து ஜாடு மடியா கிண்டல் பண்ற? யார பார்த்து பூசணிக்கான்னு சொல்ற?
உன்னை பார்த்துதான். அதாவது ஒரு அழகான பொண்ணுக்கு திருஷ்டி சுத்தி போடலாம், ஆனா பொண்ணே திருஷ்டி சுத்தி போடுற பொருள் மாதிரி இருந்துச்சுன்னா
என்ன என்ன மூளை இல்லாதவன் நினைச்சியா?
கண்ணுக்கு தெரியாத பொருள் இருக்கா இல்லையான்னு கேட்டா நான் எப்படி பதில் சொல்வேன்? பளிச்சுன்னு கண்ணுல போடுற மாதிரி ஒரு பொருளை பத்தி கேளு, அழகா பதில் சொல்றேன்.
மிஸ்டர், நீ என்ன திரும்ப திரும்ப டீஸ் பண்ற.
திரும்ப திரும்ப பண்றேன்னா நேரம் இல்ல, என்ன பண்றேன்னு பாரு. என்னங்கடா?
என்ன ஓஹோ?
சரி,
Just shut up. இப்ப கலாட்டா பண்றதை நிறுத்த போறீங்களா இல்லையா?
இவ்வளவு கிட்ட எல்லாம் வந்து சொன்னா நான் பயந்துருவேன், சின்ன பையன்.
யோ, மரியாதை நடந்துக்கிட்டே.
வாழ்க வளமுடன்.
இவன் எங்க வாழ போறான்? நீ சுத்துற.
Sorry madam. அப்பா, இன்னொரு அடி அடிங்க, அங்க இருந்து பார்க்க ரொம்ப பிரமாதமா இருக்கு.
சார் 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 சுத்துங்க சார்.
இரியா, அவங்க தும்புறாங்கல்ல, விட்டுருமா நீ.
ஏ மொட்டை பையா,
ஏய் மொட்டை, அடி அடி மொட்டை.
இனிமே எங்க இருந்து மொட்டை அடிக்கிறது? அதான் அடிச்சுட்டார்ல.
ஐயோ, அடி.
எப்படி உன்னை காப்பாத்துறேன் பாத்தியா?
எடியா கையா,
உங்க அப்பா அட்ரஸ் கூட மொத்தமா பேசிக்கிறேன்.
எடு கையா. ஏய், எதுக்கு எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்க? போல வாங்கடி. வாடி.
என்னடா போறாங்க, இப்ப என்னடா பண்றது? ஓகே.